பவுலின் தன்னார்வம் இரண்டு. இன்றைய வாசகமானது நேற்றைய வாசகத்தின் உடனடி தொடர்ச்சியாக இருக்கிறது. தொழுகை கூடத்தில் பவுல் தனது தன்னார்வத்தை வெளிப்படுத்தி பழைய ஏற்பாட்டை பற்றி அழகாக எடுத்துரைத்தார். இன்று பழைய ஏற்பாட்டின் வாசகத்தில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய இறைவாக்கினர்கள் உரைகள் அனைத்தும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் நிறைவேறின என்று பழைய ஏற்பாட்டிற்கும் இயேசு கிறிஸ்துவுக்கும் இடையே இருக்கக்கூடிய தொடர்பை அழகாக எடுத்துரைக்கிறார் புனித பவுல். அவர் அங்கு தனது தன்னார்வத்தை வெளிப்படுத்திய நோக்கமே என்ன தெரியுமா? இயேசு கிறிஸ்துவை பற்றிய நற்செய்தியை எடுத்துரைப்பதுதான். இங்குதான் நாம் அதை புரிந்து கொள்ள வேண்டும். ஒருவர் தன்னார்வலராக இருக்கிறார் என்று கேட்டால் அதற்கு தயாரிப்பு என்பது அவசியம். அந்த தயாரிப்போடு நின்றுவிடக்கூடாது. அந்த தயாரிப்பு எதற்காக? அவரது இலக்கை அடைவதற்காகத்தான் என்பதில் மிக கவனமாக இருக்க வேண்டும். அதில் தான் புனித பவுலும் கவனமாக இருந்தார். தான் பேச எழுந்ததே இயேசு கிறிஸ்துவை பற்றிய நற்செய்தியை அறிவிக்கத்தான் என்பதை இன்றைய நாளில் எடுத்துரைத்து, இயேசு கிறிஸ்து எவ்வாறெல்லாம் இந்த உலகத்திற்கு வந்தார், போதித்தார், பாடுபட்டார், மரித்தார், அவர் அடக்கம் செய்யப்பட்டு உயிர்த்தெழுந்தார் என்பதை பற்றி மிக அழகாக சொல்கின்றார். நமது வாழ்க்கைக்கு வருவோமே. நமது கிறிஸ்தவம் என்பதே நம் ஒவ்வொருவருக்கும் கடவுள் கொடுத்த கட்டளையில் அடங்கியுள்ளது. அது என்ன கட்டளை? உலகெங்கும் சென்று நற்செய்தியை அறிவியுங்கள் என்பதுதான். பிதாசுதன் பரிசுத்தாவின் பெயரால் திருமுழுக்கு கொடுங்கள் என்பதுதான். இப்படி பார்க்கும் பொழுது நமது இலக்கே என்னவாக இருக்க வேண்டும்? நிச்சயமாக நற்செய்தியை அறிவித்தல் தான் முதல் படியாக இருக்க வேண்டும். அதன் இரண்டாவது தன்னார்வம் தான் திருமுழுக்கு பெற்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கொண்டு வந்த மீட்பை மக்களுக்கு கொடுத்து செல்வது. அன்பார்ந்தவர்கள், இப்படி பார்க்கும் பொழுது பல்வேறு விதங்களில் நாம் நற்செய்தியை அறிவிக்க முடியும். நேரடியாகவோ நற்செய்தியை அறிவிக்க முடியும், கல்வி பணியின் வழியாக அல்லது பொது சேவை வழியாக எண்ணற்ற வழிகள் இருக்கின்றன. அந்த எண்ணற்ற வழிகள் அத்தனையுமே தயாரிப்புகள். அந்த தயாரிப்பை தாண்டி நமது இலக்கு என்ன? அவர்களுக்கு மீட்பை கொண்டு போய் சேர்க்க வேண்டும். அவர்கள் தயாராக இருந்தால், அவர்கள் திருமுழுக்கு பெறுவதற்கு தயாராக இருந்தால் திருமுழுக்கு கொடுத்து அவர்களுக்கு இயேசு கொண்டு வந்த மீட்பை கொண்டு போய் சேர்க்க வேண்டும். ஆக தயாரிப்போடு நின்று விடாமல் இலக்கையும் மனது நமது மனதில் வைத்து செயல்பட வேண்டும் என்பதைத்தான் தூய பவுல் இன்றைய இரண்டாவது நாள் தன்னார்வத்தில் நமக்கு வெளிப்படுத்துகின்றார்.